Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது என் உடன்பிறப்புக்கு இன்றைக்கி மொட்டை போட போகிறோம். அது எங்கே போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமயபுரத்தில். அதுக்காக காலையிலேயே பரபரப்பாக எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
அவனுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்தது. சரி, உடம்பு சரியாமல் இருக்கும்போது அம்மா வந்து வேண்டிக்கிட்டாங்க, அந்த மாதிரி நல்லாயிடுச்சுன்னா சமயபுரத்துக்கு மொட்டை போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு சரியாயிடுச்சு. சரி, உடனே போயிட்டு வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வந்துடுவோமே, எதுக்கு லேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு சண்டே நாள் பற்றி கிளம்பியாச்சு. ஸோ கிளம்பும்போது பார்த்திங்கன்னா அவங்க அம்மா தம்பி பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இங்கே நம்ம வீட்டில் இருந்து கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு அம்மா, அப்பாயி, தம்பி 3 பேர் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் கிளம்பியாச்சு. கிளம்பி பார்த்திங்கன்னா காரில் போயிட்டுருக்கோம். ஸோ ஜஸ்வி குட்டி பார்த்திங்கன்னா அவங்க அம்மாச்சி கூட உட்காந்துட்டு வரா. அழகாக க்யூட்டாக உட்காந்துட்டு வந்தா. போகிறோம் போகிறோம் போய்க்கிட்டே இருக்கோம் சமயபுரம். நான் வந்து பின்னாடி உட்காந்ததுனால சரியாக கவர் பண்ண முடியல. ஸோ வீடியோ வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. ஸோ முன்னாடி உட்காந்துருந்தா நல்லா வீடியோ எடுத்துருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக சமயபுரம் போயிட்டோம். பார்த்திங்கன்னா அவ்வளோ கும்பல். நாங்கள் போன நாள் பத்து பௌர்ணமி வேறு, சரியாந்திர கும்பல். அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நாள்னா க்யூ பாருங்க எது வரைக்கும் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு ஓரளவுக்கு என்னடா இவ்வளோ க்யூ நிற்கிதே அப்படின்னு பார்த்தோன்னே டயர்டாயிடுச்சு. சரி என்னடா செய்யுதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரின்ட்டு போன களைப்புக்கு ஆளுக்கு ஒரு சர்பத்தையாவது குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சர்பத் கடைக்குள்ளே போயாச்சு. சர்பத் கடைக்குள்ளே போயிட்டு ஆளுக்கு ஒரு சர்பத் குடித்தோம். சர்பத்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. வெளியே விற்கிற ரேட்டை விட உள்ளே வந்து சமயபுரத்துக்குள்ளே டபுள் மடங்காக ட்ரிபிள் மடங்காக தான் விற்கிறாங்க. கும்பல் பாருங்க, க்யூ பாருங்க, எது வரைக்கும் நிற்கிது. சரியான கும்பல். நாங்கள் போன டைமில் அவ்வளோ கும்பல். எங்கே தான் இருந்து மக்கள்லாம் ஜனங்கள்லாம் வருவாங்களோ தெரில. நம்மள மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. எல்லாம் சரியான கும்பல் பாருங்கள், எவ்வளோ வண்டி எவ்வளோ கார் நிற்கிது. சரின்ட்டு போயிட்டு சர்பத்தை குடித்தோம். சர்பத்தை கடைக்கு போனால் அவங்க போடுறாங்க போடுறாங்க, வயசானவங்க தான். சரி போடுறாங்க போடுறாங்க, எவ்வளோ நேரம் போடுறாங்க. சரின்னு வெயிட் பண்ணிவிட்டு குடித்தாச்சு எப்படியோ சர்பத்தும். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே போகிறதுன்னு ஒன்றுமே தெரியல. இந்த சைடு போகிறதா இந்த சைடு போகிறதா, சரி ஃபஸ்ட்டு மொட்டையை போட்டுட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் சாமியை பார்க்குறதுக்கு வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டையை போட போகிறோம். சரின்ட்டு மொட்டை போட போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனா மொட்டை போடுற இடத்துலையும் கும்பல். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சரியான கும்பல். ஆனால் சமயபுரம் அப்போல்லாம் ரொம்பவே இதாயிருச்சு. எல்லாம் பெரிய பெரிய கட்டடம். நாங்கள் போவோம், நான் போய் இப்போ ஒரு 5-6 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்டடமாயிருச்சு. இதுதான் சர்பத்து பாருங்கள், சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். கடைசியாக பார்த்திங்கன்னா ஜஸ்வி அவங்க அப்பாலாம் குடிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் ஆல்ரெடி குடிச்சிட்டு வந்து நின்றுட்டோம். ஜஸ்வி வேறு சர்பத்து குடிச்சிட்டு இருந்தாளா, ஸோ அதனால் அவங்க குடிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஜஸ்வி ஜூஸுன்னு அவ்வளோ சந்தோஷம் அவளுக்கு.
எப்போவுமே ஜூஸ் நல்லா குடிப்பாள். இதில் சர்பத்து வேறு கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தது, ஐஸ் போட்டு சொல்லவா வேணும். வெயிலுக்கு வேறு இதமாக இருக்கனால குடிச்சிக்கிட்டா. சரின்ட்டு மொட்டை அடிக்க போயிட்டுருக்குறோம். மொட்டை அடிக்க பார்த்திங்கன்னா அதுக்கும் க்யூ தான், சுற்றி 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 போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாம் போயிட்டுருக்குறோம் மொட்டை அடிக்கிறதுக்கு. சுற்றி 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 போயிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா போயிட்டு டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட்டு காசு தான் நினச்சேன், பரவாயில்ல ஃப்ரீ தான். பட் சந்தனம் தான் கொடுக்கல. சந்தனம் வந்து டைம் முடிஞ்சிடுச்சு, கீழே போய் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு போயிட்டு டிக்கெட் எடுத்தோம். டிக்கெட் எடுத்துகிட்டு பூமுடி ஒன்று மொட்டை ஒன்று சொல்லி டோக்கன் மட்டும் வாங்கியாச்சு. இவங்க கிட்ட தான் டோக்கன் வாங்கினோம் பாருங்கள். சரின்ட்டு டோக்கன் வாங்கிட்டு போயிட்டோம். போயிட்டு அப்படியே மொட்டையை போட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தாத்தா சித்தி எல்லாம் வந்திருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு மொட்டையை போட்டு வந்துட்டோம். அதுக்கும் மாடி மேலே ஏறி அங்கே ஏறி இங்கே ஏறி போகங்காட்டி படாத பாடு பட வேண்டியதாக இருக்குது. சமயபுரம் போனோம் அப்படின்னா மொட்டை அடிக்க ஒரு பக்கம், கோயில் ஒரு பக்கம், சாமி ஒரு பக்கம், தேங்காய் பழம் உடைக்கிறது ஒரு இடம்ன்ட்டு சரியான அலைச்சலாக இருக்கும் போல். அப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கிற ரூமுக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. போனோன்னே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்படியே தெரியாமல் அப்படியே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்பர்லாம் இந்த டோக்கன் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி மொட்டை அடிக்கிற இடம் எது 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 எதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் கடைசியாக ஏதாவது ஒரு இடம் மாட்டிக்கிடுச்சு. ஸோ இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து உடன்பிறப்புக்கு மொட்டை அடித்தாங்க. மொட்டை அடிக்கும்போது எடுத்த வீடியோ தான் இது. பாருங்கள், அவன் பாருங்கள் அமைதியாக அடிச்சுட்டான். அது பக்கத்தில் ஜஸ்வி நின்றுட்டு அடுத்து நமக்கு தான் மொட்டை போட போகிறாங்களோன்னு அவளுக்கு வேறு பயம். மொட்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க அவனுக்கு. பக்கத்துலேயே அம்மாவுக்கு வந்து பூமுடி எடுக்கலாம் அப்படின்ட்டு பூமுடி எடுக்கிற இடத்த தேடிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்டெப்பு ஒரு ரெண்டு பேரை தள்ளி பூமுடி எடுக்க நானும் அம்மாவும் போயிட்டோம். சரின்ட்டு போயிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தோம். ஆல்ரெடி ஒரு பொண்ணுக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடியெல்லாம் சுற்றி சுற்றி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து எவ்வளோ தூரம் வெட்டுறதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அளவு சொல்லி கட் பண்ணி கொடுத்தேன். அவங்க கட் பண்ணிக்கிட்டாங்க. பூமுடி எடுக்கிறதுக்கு மொட்டைக்கெல்லாம் நம்ம பார்த்து காசு கொடுக்குறது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க இருந்தாலுமே அவங்க கண்டிஷன் பொறுத்து தான் காசு கேட்குறாங்க. இப்போ நம்ம இருக்கவங்களாம் ஒரு 50 100 இந்த மாதிரி கொடுப்பாங்க. இல்லாதவங்களாம் என்ன செய்வாங்க சொல்லுங்கள்? இல்லாதவங்களுக்காக தான் கோயிலே. அந்த அளவுக்கு காசு இருக்குது இந்த மாதிரி இருந்தால் அவங்க ஏன் அந்த மாதிரி இடத்துக்குலாம் வராங்க? சாமிக்கு வந்து முடியை காணிக்கையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இவங்க வந்து கம்பல்சரி இவ்வளோ காசு கொடுங்க அப்படின்ட்டு கேட்கல. பட் இருந்தாலும் ஒரு சிலர் கேட்குறாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மொட்டை போட்டு பூமுடி எடுத்தாச்சு. அப்புறம் குளிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் குளியலறை. பெண்களுக்கு ஆண்களுக்குன்னு தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. சரின்ட்டு குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சரின்னு ஃபைனலாக நாங்கள் தான் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம். சரின்ட்டு போயிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் கொடுத்தோம். குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்னாலே பயமாக இருக்குது. இவ்வளோ கும்பல். கை குழந்தைய வச்சுட்டு வேறு வெயில் பயங்கரமாக அடிச்சுது அன்றைக்கி. கை குழந்தைய வச்சுட்டு நிற்க முடியாது, என்னடா செய்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்தோம். இவ்வளோ கும்பல் பாருங்கள், எவ்வளோ கும்பல், அப்படியே நெரிசல், கூட்ட நெரிசல், அவ்வளோ கும்பல். நிற்க கூட முடியாது, அப்படியே தள்ளிக்கிட்டு போகிறாங்க. அவ்வளோ கும்பல். கை குழந்தைய வச்சுக்கிட்டுலாம் இவ்வளோ கும்பல்லாம் ரொம்ப சிரமந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே சாமி வச்சுட்டு அந்த மாவிளக்கு போடுற இடத்துல சரின்ட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சி தரதா சொன்னாங்க. சரி போயிட்டு சாமி அப்படியே கும்பிட்டு தேங்காய் பழம் உடச்சிட்டு வந்துடலாம், உள்ளே தான் போக முடியாது, வெளியவேவாது உடச்சிட்டு சாமி இப்போ வாசலுக்கு போனாலே அந்த சமயபுரத்து அம்மாவை பார்த்த மாதிரி தான். யாருக்கு தெரியுதோ இல்லையோ அந்த அம்மாவுக்கு தெரியும்ல, இவங்க வந்தாங்க கை குழந்தைய வச்சுட்டு இருக்க முடில சரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களா என்னவோ தெரியல அந்த அம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சிட்டு சாப்பிட போயாச்சு ஹோட்டலுக்கு. ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம். போயிட்டு அங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை. சாதம், முட்டைக்கோஸ் பொரியல், கீரை கூட்டு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம் எல்லாம் வச்சாங்க. ஒரு வழியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான், அந்த மொட்டை போடுற வீடியோ அவ்வளோதான், இதோட முடிஞ்சுது. யஷி பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே அப்பளம் சாப்பிட்டு உட்காந்துருந்தா.
என் தம்பி போஸ் கொடுக்குறான்.
அவள் வந்து சாப்பாடு கடையில் சாப்பிடல, சரி காரில் வர வர ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசி தட்டி வாங்கிக்கிட்டேன். நாங்கள்லாம் சாப்பிட்டு அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக அந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் ஸ்ரீ சமயபுரம்.